விட்டாச்சுடா.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
மெதுவா மெதுவா மெதுவா
முதலாவதாக பாடுவான்கொள்ளை முனீஸ்வரர் புக்கரம்பை பெரிய கருப்பார்.
மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா.
இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பார். மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan.
ஓட்டு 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 ஓட்டு.
முன்னாடி போற பைக்கு போல கவனம் கவனம். நார்மலா குறைச்சுக்க.
ஏ மெதுவா மெதுவா.
நீ ஆறு கையேடு நல்லா இருப்ப. முதலாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் சக்தி சரவணன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பாடுவான்கொள்ளை முனீஸ்வரர். மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக பாடுவான்கொள்ளை, ஐந்தாவதாக பரணி சித்தார் மேரிகாத் ஐயனார். 19 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டுல 19 வண்டி. மாட்டுக்கு மாடு எல்லாரும் வரச்சு ஓட்டியா? மாடு யாரும் அடைச்சுக்கிறா? மாட்டுக்கு மாடு வரச்சு ஓட்டியா? அடைச்சினா பரிசு இல்ல. முதலாவதாக பூக்கொல்லை, இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக மஞ்சக்கரை, நான்காவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம், ஐந்தாவதாக பரளி, ஆறாவதாக பாடுவான் கொள்ளை, ஏழாவதாக இடையன்காடு. 19 வண்டி வருதுனே நடைபெறுகிற நடுமாட்டுல 19 வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி இந்து குட்டி பிரபா. இரண்டாவதாக திருவாப்பாடி பெருமுனியாண்டி தேவர் சக்தி சரவணன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி சந்தோஷ். அப்பல நீ ஆறு அடிச்சுன்னா ஆடியோ ஒண்ணுமே கேட்காது. ஒதுங்குனா பாரு, இல்லைன்னா ஒரு தட்டு தட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். நான்காவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். ஐந்தாவதாக பரணி சித்தார் சேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல் ஐயனார். ஏழாவதாக தற்பொழுது ஆறாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். நடைபெறுகிற நடுமாற்றுல 19 வண்டி வருகிறேன்.
முதல்ல அப்படிதானே கத்துவார். மெதுவா போடா.
எங்க பார்ப்போம்.
திட்டி தொலையா.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
மூன்றாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் சக்தி சரவணன் காட்டு சித்தார் சேரிகாத்து ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓப்படை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார்.
ஓட்டிக்க.
ஆறாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். தற்பொழுது ஏழாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனாரியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் குட்டக்கார்த்தி. மூன்றாவதாக பரளி சித்தார் சேரிகாத்த ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரவாண்டி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டார் ஓட்டி வருகின்ற சாரதி மயில்.
கட்டுமாடிக்கு அங்கிட்டு மாறிக்கலாம்.
ஐந்தாவதாக திருவாப்பாடி முனியாண்டி தேவர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சந்தோஷ்.
இதுல எங்கேயும் நிக்க முடிஞ்சா நிப்பாட்டு. சோப்பாயில் கிட்ட நிப்பாட்டு. ஆ
ஆறாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். ஏழாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி.
போறாங்கட்டு.
19 வண்டியில 7 வண்டி வருதுன்னு 19 வண்டி நடுநாட்டுல அதான் மாட்டுல சேர்த்து
ஏறு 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 ஏறு.
முதலாவதாக மூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
விட்டுரு விட்டுரு.
மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமே செல்ல ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டால். ஐந்தாவதாக திருவாப்பாடி காட்டுக்குடி, ஆறாவதாக பொன்பேத்தி சொக்கலிங்கபுதூர், ஏழாவதாக மஞ்சக்கரை.
ஓட்டு ஓட்டு. ஓடுதுதான் ஓடுதுதான். Video video. டேய் சரி போ போ. அதான் ஓட்டு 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 ஓட்டு.
மெதுவா மெதுவா. கொடிங்க. ஓட்டு ஓட்டு. நமக்கு மட்டும் தான் வருதுன்றியா?
19 வண்டியில 4 வண்டி தனியா. முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு.
போக மாட்டேங்குது.
இரண்டாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி மாப்பிள கொடி எங்கேன் ஆர்ச்சிக்கிட்ட போய் திருப்பணுமான்னு. முதமாடு சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
மெதுவா போ, மெதுவா போ.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் சாய். மேடைக்கு வாங்க. அப்புறம் 1 2 3 மாடு தனியா, ஒரு மாடு தனியா, 15 வண்டி பின்னாடி தனியா. 19 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் 19 வண்டிகள். மதமாடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பரளி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிம்பளம் சேத்துமேல் செல் ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் மூக்குடி வேலவன் மட்டன் ஸ்டால் அவர்களுடைய மாடு.
பாலா ஓட்டி, மெதுவா ஓட்டி.
இவ்வாறு ஒரே ஜவாலியரா கிடக்கு. போட்டு போட்டு இரு நாலாம் மாட்டை விட்டுருவோம். இருமா, கொம்பை வருது, கொம்பனை விட்டுருவோம்.
ஓட்டு ஓட்டு. முன்னாடி பேர், முன்னாடி பேர். அட்வான்ஸாக போ, அட்வான்ஸ். ஓட்டு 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 ஓட்டு. ஏய்
பார்த்து பார்த்து திருப்புங்க.
ஆ
சரி,
ஆ ஆ ஆ ஆ.
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ. ஆடு வருது.
என்ன அப்படி பண்றான் அந்த கம்நாட்டி?
யாரு?
ஆ அதானே. அது சரி. ஆ அதோட வந்தான் பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்தான் வீட்டுக்கு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தான். ஆ அதோட பிடிச்சிருந்துச்சு.
பிரபா
அப்பதான் என்னன்னு கேட்டா, நான் கையில பார்த்தா ரத்தம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்க பாருண்ணா, என்ன அருவாள் எடுத்து கொத்திட்டு ஓடி போயிருக்கேன்.
இங்கிட்டு வா.
ஏறா.
ஓட்டு ஓட்டு
முன்னாடி வா. அப்படி
வா.
ஆ எத்தா மாடு காமிடா. ஆ தம்பிங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
Video video video. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கேமரா அது கேட்டா
அவன் தூக்கிறது பந்தயத்தை யார் எடுக்கிறது?
ஆ பந்தயம் வா. போயிடவா? போவா.
தூக்கி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓகே, முன்னாடி மட்டும்தான்டா போகலாம். ஸ்ட்ரைட்டாக மட்டும் தான் பார்க்கலாம். தூக்கி எடுக்கிறதெல்லாம் கூட கஷ்டம்தான். அப்படியே போ, அப்படியே போ. ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா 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 மெதுவா. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓடு ஓட்டு.
போயிரு போயிரு. அதான் இங்கே தான் கிளம்பி போமா.
முன்னாடி போ, இந்த மாட்டுக்கு முன்னாடி போ. அந்த லாக்கிலே போயிடுவான். டேர்னிங்ல இருக்கும், அப்பதான் இந்த மாதிரி நல்லா இருக்கும். ஓட்டு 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 ஓட்டு. அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு ஓட்டு
ஆமா மாதிரி.
ஓட்டு ஓட்டு.
முதமாடு பரணி அரிமளம், பூக்கொல்லை, மூன்றாவதாக சாமியார்பட்டி. மதமாடு பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
இங்கிட்டு வா.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியர்.
மெதுவா போ.
இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இந்து கண்டதேவி குட்டி பிரபா. மூன்றாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி. முதலாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார். கார்போட்டு லேசா கார்போ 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 கார்போ.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏய் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டு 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 ஓட்டு. பிஏ 6 இழுக்கலையா? ஏ அப்பா ரெண்டு எல்லாரும் மாட்ட ஆத்துனா ஒரே ஓட்ட ஓட்டிட்டா. மச்சான் வணக்கம். மணலூர் மச்சான்.
மெதுவா மெதுவா
சிவகங்கை சீமை சாமியார் பட்டியா பரளியா? அனல் பறக்கிற ஓட்டியா? மீன் கடை வரைக்கும் 3 பேரும் கம்முன்னு வந்தாங்கய்யா.
மெதுவா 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 மெதுவா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் கார்வோ கார்வோ. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரணி சேரியாத் ஐயனார் சித்தார் தரிமலம் சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. 3 வண்டி தனித்தனியா வருதுன்னு. முதமாடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் பாலசுந்தரம் கார்த்தி என்ன ஓட்டுறமார். இரண்டாவதாக பரணி சித்தார் சேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமே செல்லையனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு குட்டி பிரபா. முதல் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்து
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மாடு பாருதியா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பரணி சித்தார் தேரிகாத் ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார்.
பறந்துருப்பான் ஒருத்தன்.
இடத்து மாடு பாயுது பாயுது பாயுது.
ஏய் எல்லாம் செதறிட்டாங்க.
முதமாடு இடத்து மாடு பாயுது. கவனம்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை.
ஏறாத ஏறாத.
முதலாவதாக சாமியார்பட்டி, இரண்டாவதாக பரளி அரிமளம், மூன்றாவதாக பூக்கொள்ளை.
ஏ ஓட்டுனாலும் ஓட்டுவாங்க, ஓட்டுவாங்க, ஓட்டுவாப்புல சொல்கிறேன்.
மொதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு. இரண்டாவதாக பரளி சித்தார் தேரிகாத்த ஐயனார் அரிம்பளம் பேத்துமேல் செல்லையனார்.
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ. 1 2 3 மாடு தனியா. முதமாடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
ஏறு, இங்கே வராத. ஓட்டு ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி. இரண்டாவதாக பரளி சித்தார் சேரிகாத்த ஐயனார் அரிமளம் பேத்துமேல் செல்லையனார். ஓட்டி வருகின்ற சாரதி மடப்பட்டியார் பேரன் கனல் சுந்தரபாண்டி. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ.
ஏ ஓட்டுறாப்புல, ஓட்டி ஓட்டி ஓட்டி.
புதுக்கோட்டை மாவட்ட பரளியா
ஏ
பாலசுந்தரமா மடப்பட்டியார் பேரன்
ஓட்டுறா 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 ஓட்டுறா. ஓட்டு ஓட்டு ஓட்டு
நீண்ட நெடிய போராட்டம். சாமியார் பற்றி
ஓட்டு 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 ஓட்டு. டே ஓட்டுறா ஓட்டுறா. மாடு வெறிக்குது.
ஸ்பீக்கர் எல்லாம் போடு. கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். கரிச்சா மாடு சீட்டு குழுக்குறோம். சீட்டு எடுக்காங்க, சீட்டு எடுக்காங்க. தரிசனமாக்கி வருவார்கள். எல்லாரும்.